அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போகும் தலம் திருச்சி அருகே அமைந்துள்ள அழகும் அருளும் நிறைந்த உத்தமர் கோயில். திருச்சி நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இங்கு ஒரே இடத்தில் விஷ்ணு, சிவன் மற்றும் பிரம்மா மூவரும் அருள்பாலிக்கின்றனர். இந்த தன்மை இந்தியாவில் மிக அரிது. இங்கு பெருமாள் பெயர் உத்தமர் பெருமாள், தாயார் பூர்ணவல்லி நாச்சியார், சிவபெருமான் பிஷாண்டகேஸ்வரர். மேலும் பிரம்மாவும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். புராண கதையின்படி ஒரு நாள் பிரம்மா தன் கடமையை சரியாக செய்யவில்லை. அதை பார்த்த சிவபெருமான் கோபமடைந்தார். பிரம்மா பயந்து நாராயணனை நாடி மன்னிப்பு கேட்டார். நாராயணன் இருவரையும் சமாதானப்படுத்தி இந்த இடத்தில் உத்தமராக அருள்பாலித்தார். அதனால் இதற்கு பெயர் வந்தது உத்தமர் கோயில். உத்தமர் என்பதன் பொருள் அமைதி தருபவர், நல்ல வழிகாட்டுபவர். இங்கு மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்வது மிக புண்ணியமானது. அது வாழ்க்கையில் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை மற்றும் தெய்வீக ஆசிகளை வழங்கும் என்று நம்பப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பற்றி பாசுரங்களில் பாடியுள்ளார். இவர் கூறியது போல் இந்த தலம் ஆன்மீக சக்தியால் நிரம்பிய இடம். கோயிலின் கட்டிடக்கலை, சுவாரஸ்யமான சிற்பங்கள் மற்றும் சாந்தமான சுற்றுப்புற சூழல் மனதை ஆழ்ந்த அமைதியுடன் நிரப்புகிறது. பெருமாள் அருள் புரியும் முகம், கருணை நிறைந்த கண்கள், நிழல் போன்ற சாந்தியோடு தரிசிப்பது உள்ளுக்குள் நம்மை அழகான ஆன்மீக உணர்வுகளுடன் நிரப்புகிறது. இத்தலத்தில் தரிசனம் செய்தால் மனதில் அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் வாழ்வின் நற்பண்புகள் ஏற்படும் என நம்பப்படுகிறது. உத்தமர் கோயில் ஒரு ஆன்மீக அனுபவம் தரும் புனித தலம். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.